எங்க பாடி.
டேய் பையா.
ஏ டே, இங்க பாரா. டே.
மித்து.
இங்க பாருடா. எதுக்கு என் பொண்ணு அடிக்கிறா? ஏய்.
போடு. போடு ஒண்ணு.
ஏய்.
ஆ.
நீ இல்ல, நான் கேக்குறேன். நீ நம்ம தம்பி, நம்ம தங்க சும்மா வெறுப்பேத்துறோம்.
தம்பி. ஆ சும்மா.
டேய், எதுக்கு என் பொண்ணு அடிக்கிற? ஏன் அடிக்கிற என் பொண்ண? பிச்சு பிச்சு. எங்க பாடி, இப்ப அடி என் பொண்ணு. இப்ப என் பொண்ணு மேல கை வை, அடி. அவ கை நீட்டினா நீ கை நீட்டி. அவ உனக்கு அத்தை இல்லையா?
சிரிக்கிறானா இல்லையா?
கம்முன்னு பாக்கு. ஆ, அவ உனக்கு அத்தை இல்ல? அவ அத்தை தானே உனக்கு?
யார் அப்புன்னு?
அடிக்கலாமா?
யார் அப்புன்னு? ஆண்டி தங்கம்.
அத்தை அடிச்சா நீ அடிக்கணுமா?
என் செல்ல புள்ள, என்னப்பா ஆச்சு?
என்ன என் பொண்ணு உனக்கு அம்மா இலக்காரமாக்குதா?
ஏண்டி தங்கம்?
ஆ, ஆ.
அச்சச்சோ, பட்டு தங்கம்.
இன்னொரு வாட்டி என் பொண்ணு மேல கை வச்ச பிச்சு பிச்சு. பாக்குறது பாரு. அப்படி ஒண்ணுமே தெரியாது, பச்சை புள்ள மாதிரி. முதல்ல வீடியோ எடுக்கலன்னு பாக்குறியா நீ அடிச்சதெல்லாம்?
யோசனை பண்றானா?
ஆ, ஆ.
யார் அப்புன்னு? வந்துடுறி.
இன்னொரு வாட்டி என் பொண்ணுகிட்ட சண்டைக்கு போன பிச்சு ராஸ்கல்.
அவ சிரிக்கிறா பாரு தியா.
நீங்க சிரிக்கிறத பாக்குறாங்க, அதனால அழுவ மாட்டாங்க. இந்நேரம் அழுவான்.
என்ன என்னடா பாக்குற?
இந்நேரம் மூக்கு துடிச்சு அழுவான்.
ஆ, துடிக்க மூக்கு எங்க துடிக்கிட்ட காட்டு. அதான் நானே எதிர்பார்க்கறேன். அப்படியே பாக்குறான். என்ன உள்ள முழுகிடுவான் பழகுது. என்ன இவன் பண்றத பண்ணிடுவான், நம்ம எதுவும் கேட்க கூடாது பழகுது. என்ன பிச்சிருவேன்.
யார் அப்புன்னு? ஆண்டி தங்கம், என் செல்ல புள்ள,
போட்டேனா அப்படியே அடிச்சிருவேன்.
தங்க கட்டி.
போடுற பட்டு சும்மா, பட்டு சும்மா. நீ கம்முனு தம்பி சும்மா போட்டேனா.
ஏண்டி பட்டு தங்க புள்ள?
என்ன உனக்கு என்ன பெரிய ரவுடி பழுகுது இவரு?
அச்சோ
ஏரியா ரவுடி பழுகுது இவரு. இந்த பொண்ணு
அச்சோ
நான் உன்கிட்ட ஒரு அட்டை கொடுத்தேன் எங்க?
அடிக்கிறாரு, அந்த பொண்ணு அடிக்கிறாரு, கிடைச்ச பொண்ணுலாம் அடிச்சுன்னு கிடக்குறான். ஒரு பொண்ணு விட்டு வைக்க மாட்டான்.
அச்சோ, என் தங்க புள்ள.
வெம்பரத்தை பத்தியா நல்லா? வெம்பரத்தை பத்தியா நல்லா? அது அது அந்த பயம் இருக்கணும், தெரிஞ்சுக்கோ. என் பொண்ணு வந்தா சிரிக்க மட்டும்தான் செய்யணும், அடிக்கிற வேலை வச்சுக்கினே. செல்லக்குட்டி யாருமா? ஐயோ, சரி போதும் விட்டுரு, போதும் விட்டுரு, போதும். நவுந்து உட்கார் தம்பி, கால் மேல உட்காந்துக்கிறேன். என்ன நவுந்து உட்கார். ஐயோ, எதுக்கு அடிச்ச? என்ன பண்ணா உன்ன?
ஓ, தள்ளி விட்டானா? எப்படி தள்ளி விட்டான்? எப்படி தள்ளி விட்டான்? தம்பி மேல ஊந்துற போற, நோந்து உட்காரு. இன்னொரு வாட்டி என் பொண்ணு மேல கைகி வச்சேன்னு வையா, என்ன விஷயமா அடிக்கிறான் அவன் மாட்டுங்கன்னு. ஒரு அத்தைன்ற மரியாதை இல்லாத.
யாரு பொண்ணு? ஆண்டி தங்கம்.
ஏண்டி தங்கன்னா கை காலை வச்சுன்னு கம்முன்னு தான் ஏன் மற்றவங்க கேட்குறாங்க சொல்லு.
என்னப்பா?
அந்த கையை வச்சுக்கிறிய, அப்படி நோண்டுறிய, அந்த கையை வச்சுன்னு கம்முன்னு இருந்தா உனக்கு எதுக்கு அந்த திட்டு போகுது? உன்னை என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு? கிட்ட தானே வந்து பார்த்தது, பட்டுன்னு மூஞ்சில வைக்கிறேன்.
இது எங்கள் பேரன் தான், சும்மா விளையாட்டுக்கு இந்த வீடியோ. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.